إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا وحبيبنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تعالى في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، اهدنا الصراط المستقيم. وقال نبينا عليه الصلاة والسلام: إنما الأعمال بالنيات، أو كما قال عليهم الصلاة والسلام. من آمن بالله نصف دينار فدخل الجنة، أو كما قال عليهم الصلاة والسلام. புகழனைத்தும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. அகிலங்களின் அருள்கொடை கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலாத்தும் சலாமும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. சஹாபாக்கள், தாபிஈன்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், குறிப்பாக இந்த ஜுமாவிலே அமர்ந்திருக்கிற நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. நம்மை ஈன்றெடுத்த பெற்றோர்கள், நம் கல்விக்கு காரணமாய் இருந்த ஆசிரியர் பெருமக்கள், உலகத்தில் யாரெல்லாம் மருத்துவ சிகிச்சைக்காக தேவை நாடி இருக்கிறார்களோ அனைத்து நோயாளிகள், யாரெல்லாம் நேற்று தினத்திலிருந்து இன்று வரை யாரெல்லாம் வஃபாத்தாகி தாருல் கரார் பகாவிற்கு சென்றிருக்கிறார்களோ அவர்களுக்கும் எல்லாம் அல்ல அல்லாஹ் இம்மை மறுமை வெற்றியை தந்து தன் உதவியை வழங்கி அருள் புரிவானாக. ஆமீன் பிஹக்கி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, கடந்த ஜும்ஆவினுடைய தொடர்ச்சியாய் இறைவனுடைய வருகையை மஹ்ஷரில் கண்ட முகங்கள், இருள் சூழ்ந்திருக்கிற நிலையிலே இறைவனால் வழங்கப்படுகின்ற வெகுமதிகள், அந்த நாளில் எல்லோருடைய கேள்வி கணக்காக وَأَنَّ لَهُ الذِّكْرَى يَقُولُ يَا لَيْتَنِي قَدَّمْتُ لِحَيَاتِي. ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய நிலையை குறித்து, இனி அடுத்த நம்முடைய நிலை குறித்து என்ன இறைவன் கட்டளையிடுவானோ என்று தெரியாமல் இறைவனுக்கு முன்னால் கணக்கு வழக்குகளில் ஈடுபடுகின்ற அந்த மஹ்ஷர் தருணத்தில் ஒரு மனிதனுடைய நிலை எப்படி இருக்கும், அதற்கு பின்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொண்டு செல்லக்கூடிய நரகத்தினுடைய முதுகாய் இருக்கக்கூடிய சிராத் என்று சொல்லக்கூடிய அந்த பாலத்தில் மனிதன் எப்படி கடக்கிறான், அந்த பாலத்திலிருந்து தப்பிப்பவர்கள் யார் என்பதை குறித்து மட்டும் இன்ஷா அல்லாஹ் இந்த ஜும்ஆவிலே பார்க்க இருக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த இருள் சூழ்ந்திருக்கிற அந்த மஹ்ஷரிலே, கடுமை நிலவிருக்கும் அந்த மஹ்ஷரிலே, தன் கையையும் தன் கண்ணை கொண்டு பார்க்க இயலாத அந்த மஹ்ஷரிலே யாரை பார்த்து அல்லாஹ் ரொம்ப ஆச்சரியப்படுவான் என்றால், யாரெல்லாம் இந்த அமல்கள் செய்யவில்லை என்று இறைவன் அவர்கள் பெயர் கூப்பிட்டு அழைப்பானோ, நமக்கு எந்த பெயர் வைத்திருக்கிறதோ அந்த பெயர் கூப்பிடப்படும், நமக்கு வைக்கப்பட்டிருக்கிற பெயரால் அழைக்கப்படும். அந்த பெயரை அழைத்தவுடன் தனித்த முறையிலே அவனுக்கு அந்த பெயரை மட்டுமே காட்சி அளித்து இவனுக்கு மட்டுமே ஒரு கேள்வி கணக்கை உருவாக்கப்படும். முழுக்க முழுக்க இவன் மட்டுமே இறைவனுடைய இடத்திலே போக்கஸ் ஆவான். இவன் அல்லாஹ்வுக்கும் இவனுக்கும் மத்தியிலே உண்டான கேள்வி கணக்கு துவங்க ஆரம்பிக்கும். ஆச்சரியம் என்னவென்றால், சிலரை மட்டும்தான் அல்லாஹ் நெருங்கி பார்க்கிறான், சிலரை ஏறிட்டு கூட பார்ப்பதே கிடையாது. சிலரை அல்லாஹ் பார்க்கிறான், அவர்களிடம் கேள்வி கணக்கு கேட்கிறான். ஒரு சில கேள்வி கணக்கு வித்தியாசமாக இறைவனால் ஆச்சரியம் அளிப்பது யார் என்றால், நான் இதை செய்யவில்லை, நான் இதை செய்தேனே என்று அங்கேயும் சிலர் வாத பிரதிவாதம் செய்வார்கள் என்று சொல்கிறார். அவர்களுடைய பாதை மிக மோசமானதாக இருக்கும் என்று குர்ஆன் சொல்லுகிறது. அல்லாஹ் சொல்வான், இந்த நன்மையை செய்தாய், இந்த நன்மையை நீ விட்டு விட்டாய், இந்த தீங்கை செய்து கொண்டு இந்த தீங்கை செய்து நிலையாக இருந்தார், நான் இதற்காக செய்யவில்லை, இதற்காக செய்தேன், இந்த தீங்கை நான் செய்யறதுக்கு காரணம் இந்த மாதிரி ஆயிருச்சு, இப்படி ஏதேனும் ஒரு காரணங்களை அடுக்கி அடுக்கி அவன் சொல்லிக் கொண்டே இருப்பான். ஏறக்குறைய இறைவன் ஹிசாபுக்கு ஒரு லிஸ்டோட்டை கொண்டு வருவான், கணக்கு வழக்குக்கு. இவன் அதற்கு பின்னால் இவன் ஒரு லிஸ்டோட்டை சொல்வானா மஹ்ஷரிலே. அல்லாஹ் முழுக்க முழுக்க நீ கொண்டு வந்த எல்லாவற்றையும் மொத்தமாக தூக்கி எறிந்து விட்டு அவன் கணக்கிலே எது இருக்கிறதோ அதை மட்டும் அமல்படுத்துவான். அதிலே சிலரிடம் பேச ஆரம்பிப்பான். மின்ஹும், அவர்களில் முதலாவது யாருன்னு சொன்னா அல் அம்பியா, நபிமார்கள் வருவார்கள். இரண்டாவது சுஹதாக்கள் வருவார்கள். நபிமார்கள், சுஹதாக்கள், இவர்கள் 7 பேரு கிட்ட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த குழுமத்திலே ஒன்று சேர்ப்பான். அதுல ரொம்ப இறைவன் கேள்வி கணக்கு கேட்கும் பொழுது ஆச்சரியத்திலும் ஆச்சரியமாக அவர்களை பார்த்து அனுப்பி வைப்பவர்கள் யார் என்றால் ஷஹீதுகள். ஷஹீதுகளை அழைப்பான்.
அவர்கள் வந்து நிற்பார்கள், இழுத்து செல்லப்படுவார்கள். அதற்கு பின்னால் சொர்க்கத்தின் வாடையை கொண்டு இழுத்து செல்லப்படுவார்கள் சொர்க்கத்திற்காக. அடுத்து ஒரு டீமை அல்லாஹ் வர சொல்வான். அவர்கள் யார் என்றால் அல் முக்சித்தூன். அவர்களுக்கு அல்லாஹ் மெம்பர்களை வைத்திருப்பான், நூறாலான மெம்பர்கள். இது போன்ற மெம்பர்கள் நூறிலே இருக்கும். அவர்கள் யார் என்றால் முக்சித்தூன், நியாயமாக நடுநிலையோடு எல்லாவற்றிலும் இந்த துன்யாவிலே கையாண்டவர்களை அல்லாஹ் கண்ணியப்படுத்துகிறான் மஹ்ஷரிலே. அல் முக்சித்தூன். ஆம்பளை பிள்ளையா இருந்தாலும் ஒரே தீர்ப்பு தான், பொம்பளை பிள்ளையாக இருந்தாலும் ஒரே பாசம் தான். அவர் ஒரு ஜமாத்திற்கு நிறைவேற்றப்பட்டால் எல்லோருக்குமான தகுதியான தீர்ப்பை சரியாக கொடுப்பார். அவர் சரியான நீதவான்களாக இருப்பார். உலகத்தில் எந்த ஒரு இனத்திற்கும் தனியான முறையிலே அவருக்கு என்று ஒரு நீதம் அல்ல, எல்லோருக்கும் பொதுவான நீதத்தை போதிக்கின்றால் முக்சித்தூன். அதற்கு பின்னால் அஹ்லுல் குர்ஆன் வருவார்கள். குர்ஆனுடையவர்கள், குர்ஆனை கொண்டு அமல் செய்தவர்கள், குர்ஆனை ஓதியவர்கள், குர்ஆனை கேட்டவர்கள், குர்ஆனின் தொடர்போடு இருந்தவர்கள், ரமலானிற்கும் குர்ஆனுக்கும் மத்தியிலே அதிகமான இணக்கத்தோடு இருந்தவர்களை அல்லாஹ் கண்ணியப்படுத்தும் முகமாக பார்க்கிறார். அதற்கு பின்னால் வரக்கூடியவர்கள் முத்தசத்திகூன், சதக்கா கொடுத்தவர்கள், சிரமம் அணிந்து கொடுத்தவர். யார் ஒருவருடைய சிரமத்தை நீக்கினாரோ, ஹதீஸ்ல வருது இல்லையா, மன் மை யன்ஃபி அலைஹி மின் குர்பி துன்யா அல்லாஹ் யன்ஃபி அலைஹி மின் குர்பில் ஆகிரா. உலகத்தினுடைய சிரமத்தை யார் ஒரு மனிதனுக்கு நீக்குகிறாரோ மறுமையிலே உள்ள சிரமத்தை அல்லாஹ் நீக்குகிறான் வருது இல்லையா, அந்த தருணம் அங்கு வேலை செய்யும். அந்த மஹ்ஷரிலே சதக்கா செய்தவர் அவருடைய சிரமமான நேரத்தில் அல்லாஹ் அந்த சதக்காவை கொண்டு வந்து இந்த சிரமத்தை அல்லாஹ் நீக்குவான் என்றார்கள் NABIGAL NAYAGAM முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் நம் அனைவரையும் அந்த பட்டியலில் ஆக்கி அருள் புரிவானாக. இப்படி நிறைய விஷயங்கள் நன்மை செய்தவர்களை அல்லாஹ் அழைத்து யாரெல்லாம் அவர்கள் உலகத்தினுடைய உபகாரங்களில் பலருக்கு சிலருக்கு இவரால் என்னென்ன உதவிகள் என்னென்ன பலன்கள் ஏற்படுத்ததோ இந்த பலனை நாளை மஹ்ஷரிலே இவர் பார்ப்பார். யாரும் அதை கடந்துவிட முடியாது. நஊது பில்லாஹ், ஒரு சில பேரை அல்லாஹ் ஏறிட்டு கூட பார்ப்பதில்லை என்று வருகிறது ஹதீஸில். மஹ்ஷரிலே இறைவா உன் கருணையை தருவாயா, இறைவா உன்னுடைய அந்த பார்வையை என் மீது பொழிய மாட்டாயா என்று ஏங்கி இருக்கிற அந்த மனிதனினுடைய மேனியிலோ அவனை சுற்றியிலோ இறை பார்வை படாமல் அவனை அப்படியே கொண்டு போய் சிராத்திலே கொண்டு போய் அதிலிருக்கு பிறகு நரகத்திற்கு கொண்டு போகிற மனிதர்களை பற்றி ஆய்வு செய்தால் ஆச்சரியமாக இருக்கிறது. முதலாவது அல் ஆக்கலில் வாலிதை, தன் தாய்க்கும் தந்தைக்கும் யார் மாறு செய்து வாழ்ந்தானோ இவன் மீது இறைவனுடைய அருள் பார்வை மஹ்ஷரில் படுவதே இல்லை என்றார்கள் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நஊது பில்லாஹ், நம் தாயையும் தந்தையும் அல்லாஹ் மன்னித்து அருள் புரிவானாக. நம் மீது அவர்களுடைய கருணை அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக. இரண்டாவது அல் கத்தாப், பொய் சொல்லி வியாபாரம் செய்தவன், தரமற்ற பொருளை தரம் என்று சொல்லி வியாபாரம் செய்தவன், பயனற்ற பொருளை பயன் என்று சொல்லி வியாபாரம் செய்தவன், நஷ்டமுள்ள பொருளை லாபம் என்று சொல்லி வியாபாரம் செய்தவன், இப்படி வியாபாரம் செய்து பிழைத்து உண்ட ஒருவனை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் லா யன்துரு இல்லாஹ், ஏறிட்டு கூட பார்ப்பதில்லை என்று ஹதீஸில் வருகிறது. மூணாவது அத்துயூஸ், ரொம்ப முக்கியமான ஆள். நவுது பில்லாஹ், அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அத்துயூஸ், மற்றவர்களுடைய மானத்தை பறிப்பதிலே ஆர்வமாய் இருப்பான். அத்துயூஸ் ஹதீஸிலே வருகிறது. அத்துயூஸ் என்பவன் யார்? மன் அகல மின் இர்லி இன்சான், மனுஷனுடைய இர்து, ஒருத்தவன் அசிங்கப்படுத்தி பேசுவது, ஒருத்தனை கேவலமாக பேசுவது, அவன் ரகசியத்தை சபையிலே உடைப்பது, அவனை பற்றி அவதூறை அதிகமாக பரப்பிக்கொண்டே இருப்பான். அவன் பேசும் பொழுது அவதூறு பரப்புவான், அவன் முன்னாடி வந்தா அமைதியாயிடுவான். அத்துயூஸ், இந்த கேவலமான பிறவியை நவுது பில்லாஹ், அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. இந்த கேவலமான ஒரு படைப்பை அல்லாஹ் நாளை மறுமையிலே ஏறெடுத்து கூட பார்ப்பதில்லை என்று ஹதீஸிலே வருகிறது. பெருமக்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கடைசி மஹ்ஷருடைய மைதானத்திலே எழுப்பப்படும் பொழுது ஒரு சிலர் எழுவார்கள், எழுகுவார்கள். பார்த்தால் ஃபிரௌனோடு ஒரு பெரிய கூட்டம் நிற்கும். ஃபிரௌன் எழுகிறான் என்று மக்கள் பார்த்தால் ஃபிரௌனோடு நம் குடும்பத்தில் ஏகப்பட்ட பேர் இருப்பார்கள். மன்ஹும் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் இவர்கள் எல்லாம் யார்? மலக்குகளிடம் கேட்பார்கள், ஓ மலக்கே இவர்கள் எல்லாம் யார்? அவர்கள் அறிவிப்பார்கள், மன்ஹுவ தாரிக்கு ஸலா, துன்யாவிலே யார் தொழுகை விட்டு வாழ்ந்தார்களோ, தொழுகை இல்லாமல் வாழ்ந்தார்களோ, இவர்கள் யுஹ்ஷரு மஅ ஃபிரௌன் வ ஹாமான் வ காரூன், தொழுகாதவர்கள் ஃபிரௌனோடும் ஹாமானோடும் காரூனோடும் மஹ்ஷரிலே எழுப்பப்படுவார்கள். நவுது பில்லாஹ். அல்லாஹ் நம்மையும் நம் சந்ததிகளையும் பாதுகாப்பானாக. அகல்ல சுஆ, கியாமத்தில் நீங்க முதலிலே மஹ்ஷரினுடைய கேள்வி கணக்கு கேள்வி கணக்கு என்று சொல்லுகிறோமே, அதுல இருக்கிற ஆக சின்ன கேள்வி என்ன தெரியுமா? ஆக சின்ன விடை, ரொம்ப ஈஸியான வினா விடை. ஃபர்ஸ்ட் கேள்வி என்ன தெரியுமா? அஸ்ஸலா, தொழுதியா என்பதுதான் பெருமக்களே. ஹதீஸிலே வருகிறது. தொழுது வாழ்ந்தாயா, ஐ நேர தொழுதாயா? அஸ்ஸலா அகல்லு சுஆ. இந்த தொழுகை ஆம் என்று நாம் டிக் செய்து விட்டால் அடுத்தடுத்த பெட்டிகள் ஆட்டோமேட்டிக்கா ஆம் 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 என்று போய்விடுகிறது. இங்க தொழுகை இல்லை என்று சொன்னதற்கு பின்னால் தான் அடுத்தடுத்த பெட்டிகளிலே நோண்ட ஆரம்பிக்கிறான் அல்லாஹ். வேற இவன் அடுத்து எதிலே இல்லாமல் இருக்கிறான், அடுத்து எதிலே இல்லாமல் இருக்கிறான், அடுத்து எதிலே இல்லாமல். வயின் சஹத பஅதஹு ஸஹ வயின் ஃபஸதத் ஃபஸதத் கல்ல பஅதா. ஹதீஸ் வருகிறது. தொழுதான் என்றதற்கு பின்னால் சரியாகிவிட்டால் எல்லாம் சரியாகியே போகும். அங்கு ராங் ஆயிருச்சுன்னா, தப்பாயிருச்சுன்னா அடுத்து எல்லாமே தப்பாகியே போகும் என்று வருகிறது. நஊது பில்லாஹ், அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. கலா இல்லாத தொழுகை அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக.
அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தொழுகையை பார்க்கிறான். பெருமக்கள், தொழுகை விடுபவனுக்கு மஹ்ஷரிலே இறைவனுடைய பொருத்தமும் பார்வை எதுவும் இல்லாமல் போய்விடுகிறது. அவர்கள் ஃபிரௌன், ஹாமான், காரூனோடு கொடியவர்களாக இருக்கிற மோசமானவர்களோடு எழுப்பப்படுகிறார்கள். இதையும் தாண்டி ஒருவர் இருக்கிறார், இவருக்கு மன்னிப்பே கிடையாது என்று ஹதீஸிலே வருகிறது. இவர்களுக்கு மன்னிப்பே கிடையாது என்று வருகிறது. இன்னும் சொல்ல போனால் இவர்கள் யார் என்றால் ஹதீஸிலே வருகிறது, லம் யுக்ஸல் வலம் யுத்ஃபன், இவர்களை குளிப்பாட்ட கூட கூடாது என்று வருகிறது. ஜனாசாவை, இவர்களுடைய ஜனாசாவை குளிப்பாட்டினாலும் அது சுத்தமாகாது என்று வருகிறது. வலம் யுத்ஃபன், இவர்களை நீங்கள் அடக்கினாலும் கபரிலே தஃபன் ஆகாது என்று வருகிறது. நாம் அடக்கிட்டு போயிடுவோம், அடுத்த சில நொடிகளில் அவர்கள் உள்ளே பூமி கூட அவர்களை உள்வாங்காது என்று சொல்லுகிறது. மறுமையில் தகுதி இல்லாத ஒரு மனிதர் அவர்கள் யார்? மன்ஹிய சப்பல்லாஹு அஸ்ஸ வஜல், யார் அல்லாஹ்வை திட்டினானோ துனியாவில் அவனுக்கு அல்லாஹ் இப்படி ஒரு கேவலமான நிலையை தருகிறான் என்று ஹதீஸில் வருகிறது. நவுதுபில்லா, அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அல்லாஹ்வை திட்டக்கூடாது. எனக்கு மட்டும் ஏன் ரப்பு செய்தான், என்னை மட்டும் ஏன் இழிவடுத்தினான், இவனால் எனக்கு என்ன நடந்தது? அல்லாஹ்வை திட்டியவன், அல்லாஹ்வை திட்டியவன் தகுதியற்ற ஜனாசா, தகுதியற்ற மஹ்ஷர் மைதானத்தில் நிற்பவர்கள் என்று ஹதீஸ் நமக்கு சொல்லி காட்டுகிறது. இதற்கு பின்னால் பெருமக்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலகத்திலே நமக்கு தேவையான முக்கியமான அந்த மூன்று தருணம் முதலில் வந்து நிற்கும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அழுது கொண்டே இருந்தார்கள். மா அபக்கக்கியா ஆயிஷா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நம்மளுடைய உம்மா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அழுகையை பார்த்து உங்களை அழுக செய்வது எது என்று கேட்டார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ் ஹல் ததுகுருனா கிலைக்கும், உங்களுடைய குடும்பத்தை நாளை மறுமையில நீங்க பார்ப்பீர்களா என்று கேட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆயிஷா லா யத்குரு அஹதுன் அஹதா ஃபி மௌகிஇ ஸலாத். மூன்று சந்தர்ப்பங்கள் மறுமையிலே இருக்கிறது ஆயிஷா. அந்த மூன்று சந்தர்ப்பத்தில் நான் அல்ல யாராக இருந்தாலும் யாரும் யாரையும் பார்த்திட முடியாது, பார்க்க அவகாசமும் கிடையாது என்றார்கள் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மா ஹிய யா ரசூலுல்லாஹ், அது மூன்று தருணம் எது என்று கேட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் மீசான் என்று சொன்னார்கள். முதலாவது அல் மீசான், மீசான் என்ற தராஸ். அந்த தராசிலே ஒரு முஃப்லிஸை பார்த்தேன் என்று சொன்னார்கள். ஒரு முஃப்லிஸ் இன்னொரு ஹதீஸிலே வருகிறது. அந்த முஃப்லிஸ் செலவாளியை பார்த்தேன் என்றார்கள். யார் அந்த செலவாளி? நாங்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. அல் முஃப்லிஸ் மன் ஹியல் முஃப்லிஸ், அங்கே எவன் செலவு பண்றான், அங்கே எவன் தன் சொத்தை அழிச்சான், அங்கே எவன் தன் பொருளாதாரத்தை தீர்த்தான், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் முஃப்லிஸ் யாரு தெரியுமா? துனியாவில் நிறைய நன்மை செய்தான், தொழுதான், நோன்பு நோற்றான், குர்ஆன் ஓதினான், எல்லாம் செய்தான், வாரி வழங்கினான், ஹஜ்ஜி செய்தான், உம்ரா செய்தான், வாப்பா அப்பாவை கவனிச்சான், உஸ்தாதுமார்களை கவனிச்சான், தனக்கு கீழ் உள்ளவர்களுக்கு இல்லாதவர்களுக்கு அவரிடம் நன்மைக்கு பஞ்சமே இல்லை. ஆனால் மறுமையிலே பார்த்தால் அவன் எம்டியாக நின்றான். அல் முஃப்லிஸ், ஒண்ணுமே இல்லாமல் நின்றான். ஏன் பார்த்தா பிறருடைய ஹக்கிலே கை வைத்தான், பிறருடைய மானத்தில் கை வைத்தான், பிறருடைய மோசமான இன்னல்களில் கை வைத்ததனால் இல்லாத நன்மை இல்லாத பாவிக்கு நன்மை உள்ள இவனிடம் இருந்து எடுத்து எடுத்து அவன் தராசிலே போடப்பட்டு போடப்பட்டு மீசானிலே ஒன்றுமே இல்லாதவனாக மாறி போனான். நஊது பில்லாஹ், அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. முதலாவது மீசான். இந்த இடத்திலே யாரும் யாருக்கும் உதவி செய்ய முடியாது ஆயிஷா. இரண்டாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் கிதாப். நம்மளுடைய கிதாப் வலது கையில் கொடுப்பார்களா அல்லது நமக்கு இடது கையில் கொடுத்துருவார்களா? அதை கொடுக்கும் பொழுதே தெரிந்துவிடும். கையில் கொடுக்கும் பட்டோலை வலதில் வந்தால் அக்சசபிள், இடதில் வந்தால் கொஞ்சம் அவேர்னஸ், வார்னிங். எந்த இடத்திலே எப்படி வரும்? இந்த இடத்திலே இந்த நிலையில் இருக்கிற ஒரு மனிதன் யாரையும் யாரும் நினைத்து கூட பார்க்க முடியாது ஆயிஷா. இது இரண்டாவது நிலை என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் நம் பெற்றோர்களுக்கும் நமக்கும் வலப்புற வரப்பக்க பட்டயத்தை அல்லாஹ் கொடுத்து கண்ணியப்படுத்துவானாக. மூன்றாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஸ்ஸிராத் என்று சொன்னார்கள், பாலம் என்று சொன்னார்கள். அஸ்ஸிராத் ஆயிஷா, பாலம். அந்த பாலம் எப்படி இருக்கும்? மூன்றாவது பாலம். அந்த பாலத்தில் கடக்கும் பொழுது யாரும் யாரையும் நினைக்க முடியாது ஆயிஷா. பிறந்தவர் பிறந்த குழந்தையை தாயோ, தாய் குழந்தையையோ, சகோதரனை சகோதரனையோ, கணவன் மனைவியையோ, யாரும் எந்த பிறப்பும் உடன்பிறப்பும் எந்த இயற்கையோ செயற்கையோ எப்படிப்பட்ட உறவுகளும் யாரும் அங்கே யாரும் நினைக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நிலை தருணம் இருக்கிற மூன்று நிலைகள். முதலாவது மீசான், இரண்டாவது கிதாப், மூணாவது சிராத். இதுதான் முக்கியமான ஒரு விஷயம், அஸ்ஸிராத். வாய்ப்பு இருந்தால் இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஜும்ஆவிலே சிராத்தை பற்றி தொடருவோம். பாலத்தை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எப்படி இருக்கும் என்று கேட்டதற்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய ஹதீஸிலே வருது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அதக்கு மினஷ் ஷஅரதி வ அஹத்துஃபு வ அஹத்து மினஸ் ஸைஃபி. நஅம், சுப்ஹானல்லாஹ். வாளினுடைய கூரை விடவும் மெல்லிசாகவும் நம்மளுடைய ரோமத்தின் ஒரு ரோமத்தை விட மிக மிருதுவானவாகவும் இருக்குமாம் அஸ்ஸிராத்.
வாளின் கூர்மை விட மெல்லிதாகவும் ஒரு ரோமத்தின் கூர்மையை விட மெல்லியதை விட மிகவும் லேசாக அந்த பாலம் இருக்கும். நாம் நினைப்பது போன்று ஒரு பெரிய பாலம், அதில் அப்படியே போகலாம் வரலாம் என்றெல்லாம் நினைக்கிறோம். அந்த பாலத்தில் எந்த வேகத்தில் யார் செல்வார்? அந்த நிலையிலே இருக்கும் பொழுது இருள் சூழ்ந்து இருக்கிற நிலையிலே தன்னுடைய கையை தான் பார்க்க முடியாத அந்த பாலத்தின் நிலையில் யார் யாருக்கு அல்லாஹ் நூறு வழங்குகிறான்? சிலருக்கு அல்லாஹ் 100 வழங்குகிறான். அவர்கள் யார்? யாருக்கு அல்லாஹ் 100 வழங்குவதில்லை. யாரு வேக வேகமாக சென்று விடுகிறார்கள் அவர்கள் பிழைத்துக் கொள்வார்கள். சிலர் தன்னுடைய வலது கையை பிடித்து இடது கையை விட்டு கீழே விழுவார். மீண்டும் தன் இடது காலை ஊன்றி வலது கையை பிடித்து எழுவார். இப்படி ஆக தாமதமாக அந்த பாலத்தை கடப்பவர் யார் போன்ற செய்திகளை வரும் ஜும்ஆவிலே இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து பார்ப்போம். எல்லாம் அல்ல அல்லாஹ் நம்முடைய வாழ்நாளில் நம்முடைய முன் சென்ற நம்முடைய பெரியவர்கள் மூதாதையர்களுடைய கேள்வி கணக்கையும் நம்முடைய கேள்வி கணக்கையும் அல்லாஹ் லேசுபடுத்தி தருவானாக. பிறருடைய மானங்களில் எந்த குந்தமும் விளைவிக்காத, பிறருடைய கீபத், பொறாமை, புறம் போன்ற செயல்களில் ஈடுபடாமல் தொழுகையை நிலைநாட்டும் விஷயத்தில் அக்கறையோடு மிகச் சிறப்பாய் வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மையும் நம் சந்ததிகளையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.